வணக்கம்ப்பா. வாங்க, இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்ச் மெனு என்னென்ன பார்க்கலாம். இன்றைக்கி காலையிலேயே மீன் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. மீன் எடுத்துகிட்டு இட்லிக்கே மீன் குழம்பு வச்சாச்சு. இப்போ மீன் மாத்திரம் மத்தியானம் ஃப்ரை பண்ணுறோம். பாருங்கள், சாலை மீனும் நகர மீனும். சாலை மீன் குழம்பு வச்சு நகரையை பொரிக்கிறோம். மழை நேரம் இல்லையா, ஒவ்வொருத்தர் சாப்பிடும்போது அப்பப்போ பொரிச்சுக்கலான்ட்டு பொரிச்சிட்ருக்கேன். இப்போ தான் சூடாக சாதம் மாத்திரம் இப்போ சூடாக வச்சேன் பாருங்கள். அடுத்து மீன் குழம்பு, சாலை மீன் குழம்பு. எங்கள் ஏரியாவில் குழம்புன்னா சாலை தான். பொரிக்கிற மீன் வேறு வாங்குவோம். குழம்புனா கட்டாயம் சாலை மீன் தான் வாங்குவோம். தோட்டத்தில் பெரிய மாங்காய் இருந்ததுனால இன்றைக்கி மாங்காய் போட்டு சாலை மீன் குழம்பு வச்சு காலை இட்லிக்கு எடுத்தாச்சு. மத்தியானத்துக்கு மீன் குழம்போட ரசம் சேர்த்து வச்சுருக்கோம். மீன் குழம்பு வச்ச அன்றைக்கி தயிர் எடுத்துக்க மாட்டோம். மீன் குழம்புனா கட்டாயம் ரசம் வைப்போம். இதான் எங்கள் வீட்டு இன்றைக்கி லஞ்ச் மெனு. Thanks for வாட்சிங்.